வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஐடியை வந்து ரீடாப்அப் அல்லது வந்து upgrade இதை வந்து எப்படி பண்ணணும்னு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம FinzoPayயை பொறுத்தளவில் ஒரு நபர் வந்து ப்ரீமியம் பிளான் எந்த பேக் எடுத்தாலுமே அவர் வந்து அவர் எடுக்க அந்த பிளான் அமௌண்ட்டிலேருந்து, ஐ மீன் உதாரணமாக இப்போது ஐநூற்றி தொண்ணூறுரூவா பிளானில் நீங்கள் இருக்கிறீங்க, சரிங்களா? நான்கு மடங்கு ஏர்ன் பண்ணதுக்கு அப்புறம் ஐடியை வந்து ரீடாப்அப் பண்ணணும் அல்லது வந்து upgrade பண்ணணும், சரிங்களா? ஐநூறுரூவா பிளானில் வர்றாரு, அவர் வந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் அவர் என்ன பண்ணலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரீடாப்அப் அல்லது அப்கிரேடுங்கிறது வந்து உறுப்பினர்களாகிய நமக்கும் நல்லது, நிறுவனத்துக்கும் நல்லது. நிறுவனம் வந்து லாங் டேர்ம் வந்து அது ரன் ஆகிறதுக்கும் நமக்கு வந்து லாங் டைம் வந்து நமக்கு வருமானம் வர்றதுக்கும் இந்த ரீடாப்அப் அல்லது upgrade வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? நான் வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது பிளானில் நான் இருக்கிறேன். மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா நான் வந்து ஏர்ன் பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போது என்னோடய ஐடியா வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ரீடாப்அப் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணணும்னு இந்த வீடியோ நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு நீங்களும் ரீ ரீடாப்அப் அல்லது வந்து upgrade பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வசதியாக இருக்கும். இப்போ மேலே பாருங்கள், ஒரு ஃபோர் டாட் இருக்குது. அந்த ஃபோர் டாட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பேக்கேஜ் அப்கிரேடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? இந்த பேக்கேஜ் upgrade அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நியூ upgrade, சரிங்களா? நியூ அப்கிரேடை நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா மேலே டாப்பில் வந்து பாருங்கள், என்னோடய ஃபண்டு வேலெட்டில் ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரூபா இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு மெத்தடில் நீங்கள் ஃபண்டு வேலெட்டில் வந்து அமௌண்ட்டு top-up பண்ணலாம். எப்படின்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஃபண்டு வேலெட்டுக்கு அமௌண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், அல்லது நம்ம FinzoPayல இன்கம் வேலெட்டில் நீங்கள் ஏற்கனவே ஏர்ன் பண்ணி வச்சுருப்பீங்கள, அதிலிருந்து நீங்கள் வந்து ஃபண்டு வேலெட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்கம் வேலெட்லேருந்து நான் ஆயிரத்தி இரநூத்தி ஒம்பது ரூபா நான் வந்து ஃபண்டு வேலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ரீடாப்அப் பண்ண போகிறேன், சரிங்களா? நான் இருக்கிற ஆயிரத்தி நூற்றி எண்பது பிளானுக்கு மறுபடியும் வந்து நான் வந்து ரீடாப்அப் பண்ணிடுறேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே செலக்ட் பேக்கேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் கிளிக் பண்ணுறேன். செலக்ட் பேக்கேஜை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பேக்கேஜ் இருக்குதுன்னு இங்கே ஷோ ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா பிளானும் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பிளானும் இப்போ வந்து கிடையாது, சரிங்களா?
ஆயிரத்தி நூற்றி எண்பது பிளானும் பதினொன்றாயிரத்தி எண்ணூறுரூவா பிளானும் இப்போ இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு எப்படி ஷோ ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இதில் ரெண்டு விஷயம் பண்ணலாம். ஒன்று வந்து re top-up, அதாவது நீங்கள் இருக்கிற பிளானுக்கு மறுபடியும் நீங்கள் வந்து பண்ணலாம், என்ன பண்ணலாம், re top-up பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் இருக்க பிளான்லேருந்து அதுக்கு மேலே உள்ள பிளானுக்கு நீங்கள் அப்கிரேடும் பண்ணிக்கலாம். சரிங்களா? நமக்கு எது விருப்பமோ அதை நம்ம பண்ணிக்கலாம். ஆயிரத்தி நூற்றி எண்பது அந்த பிளானில் தான் நான் ஆல்ரெடி இருக்கிறதுனால சேம் அதே பிளானை வந்து நான் என்ன பண்ணுறேன், செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளான் அமௌண்ட்டு ப்ளஸ் ஜிஎஸ்டி இங்கே ஷோ ஆகுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த சப்மிட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணணும். சப்மிட்டை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா பேக்கேஜ் upgrade சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு வருது. சரிங்களா? இப்போ வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து மறுபடியும் ஹோம் பேஜை கிளிக் பண்ணலாம். ஹோம் பேஜை கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். ஃபோர் எக்ஸ் ரிமைண்டர் டாப்புன்னு இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோர் தௌசண்ட் இருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எயிட் தௌசண்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு. அதாவது நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னோடய ஐடியை வந்து ரீடாப் பண்ணதுனால ஏர்னிங் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா எட்டாயிரம் ரூபா. சரிங்களா?
இதில் இந்த ரிமைண்டரில் வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்தோடனே நீங்கள் ரீடாப் பண்ணிக்காங்க, அல்லது வந்து உங்கள் ஐடி வந்து ஃப்ரெஷ் அவுட் ஆயிரும். சரிங்களா?
இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ரீடாப் பண்ணணும் அல்லது எப்படி upgrade பண்ணணுங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை யாராவது upgrade பண்ணணும் விரும்புனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். ஒரு அருமையான ஒரு இன்கம் வாய்ப்பை வந்து FinzoPay கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.